ஏம்மா இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கா? ஆ? எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, சொல்லுமா. என் மக்கா அழகா இருக்கடி இந்த கோலத்துல. நீ இந்த கல்யாண கோலத்துல பாக்குறதுக்கு தான் அம்மா எத்தனை நாள் உன்னை காத்துக்கிட்டு இருந்தேன்னு அம்மைக்கு தான் தெரியும். இன்னைக்கு தான் எனக்கு மனசே நிறைவா இருக்கு. சரி சரி, பிள்ளைகிட்ட அதையும் இதையும் சொல்லி அழ வச்சிடாத. ஆமா, வந்தவங்க இன்னும் போல, வெளியே தான் இருக்காங்க. அனுமா. அத்தை, மாப்பிள்ளை ஏதோ உங்ககிட்ட தனியா பேசணும்னு சொல்லிட்டு வராரு. சரியா, அது சொல்லிட்டு போக தான் வந்தோம். உன் அம்மா எதை எதையோ பேசிக்கிட்டு இருக்கான். ஐயோ, அதெல்லாம் வேண்டாம். என்னது வேண்டாமா? ஆமா. ஏன்? எனக்கு பயமா இருக்கு. ஆ, லவ் பண்ணும்போது தெரியலையே பயமா இருக்கிறதெல்லாம். இங்கன அங்கன நின்று லவ் பண்ண வேண்டியது, கல்யாணம் நன்னு வந்து பயமா இருக்கு, அதுவா இருக்கு, இதுவா இருக்குன்னு வேண்டியது. ஆளை பாருங்களேன் ஆளை. ஏம்மா, நீயும் இங்கனே நில்லுமா என் கூடயே. மக்கா, மாப்பிள்ளை தனியா பேசணும்ட்டு வராங்க. நான் எப்படி மக்கா இருக்க முடியும்? அவர் ஏதாச்சும் சொன்னாலும் சரி சரின்னு சொல்லி கேட்டுக்கோ, சரியா? அவர் எதிர்த்துலாம் பேசக்கூடாது. ஆ ஏம்மா, நீயும் நில்லு, இல்ல நானும் உன் கூட வந்துருவேன். ஏடி, நீ இன்னும் சின்ன பிள்ளையா? எல்லாத்துக்கும் உங்க அம்மா கூட நிக்கிறதுக்கு? விவஸ்தை கெட்டவளே, எந்தெந்த விஷயத்துக்கு யார் யார் கூட இருக்கணும்னு தெரியலையே உனக்கு. ஆமா, நல்ல பேச்ச பாரேன் பேச்ச வந்துட்டா. அம்மையும் கூட இருக்கணுமா மாப்பிள்ளை வந்து பேசும்போது. ஏம்மா ஐயோ சத்தம் போடுறீங்க? அந்த பிள்ளை பயப்படுதுல்ல, நான் வேணா சொல்லிடுவா, பிள்ளை பயப்படுது வேண்டாம் அப்படின்னு சொல்லி. ஆ, போய் சொல்லிட்டு வரவா? இவ ஒருத்தி. ஆமா, அவ எங்க போனாலும் பின்னாடியே போவியோ நீயும்? இல்ல கேக்குறேன் சொல்லு. அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டு அனுப்பினதானே முதல் நாள் எங்க போவா? உன் கூடயே வருவாளா அவளோ? ஆளை பாரு ஆளை, கூறுகெட்டுத்தனமா பேசாதீங்கடி ரெண்டு பேரும். அந்த பையனை ஆசையா ஏதோ வாங்கிட்டு வந்திருக்கான். முதல் நாள் வரமே, சரி ஏதாச்சும் பிள்ளைகிட்ட கொடுத்துட்டு போவோன்ட்டு. அதை கொடுத்துட்டு ஒரு 2 நிமிஷம் நின்று பேசிட்டு போப் போறான். வாழ்க்கை ஃபுல்லா அவன் கூட தானே நின்று போறா இனி. இப்போ 2 நிமிஷம் இவளால நிக்க பேச முடியாதோ? ஏம்மா நீயும் இருமா. மக்கா, இளவரசி மைனி சொல்றது சரிதானே? ஆ, இனி கல்யாணம் பண்ண கொடுத்தது அந்த பையன் கூட தானே நீ இருக்க போற. இப்ப 2 நிமிஷம் பேசுறதுக்கு உனக்கு என்ன ஆயிருப்போது சொல்லு? ஏதோ வாங்கிட்டு வந்திருக்காங்களா, அதை உன்கிட்ட கொடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. நீ கொடுத்தேன்னு சரின்னு சொல்லிட்டு வாங்கிக்கோ, சரியா? ஏம்மா, அப்ப நீயே வாங்கிக்கோமா. <laughs> ஏடி, அவரு எனக்கு வாங்கிட்டு வரல, உனக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஏன் இப்படி பண்றா நீ? இளவரசி, நீ வா, அந்த பையனை அனுப்பிடுவோம். அந்த பையன் வெளியே தான் நின்னு நிக்கான்னு நினைக்கிறேன் ரொம்ப நேரமா. ஏம்மா போவாதம்மா, சொல்றது கேளு மக்கா, என் செல்லம்ல நீ. ஆமா, செல்லம் வெல்லம்னு கெஞ்சிக்கிட்டு இருப்பா இவ, கெஞ்சிக்கிட்டு. ஆளை பாரு ஆளை. வா, அதெல்லாம் உன் மொத நல்லா பேசுவா. நம்மளை கண்ட உடனே நடிப்பு நடிச்சுக்கிட்டு இருக்கா. ஏக்கோ, என் பிள்ளை அப்படிலாம் இல்லக்கா, கொஞ்சம் பயந்து இருக்கு. எல்லாரையும் ஒன்னா பாத்திருக்குல்ல, அதான். நம்மளே அந்த பையன்கிட்ட சொல்லிருமா வேணா? இளவரசி. சரி மைனியோ, போவோம். எம்மா எம்மா நொம்மானா கொமட்டுல குத்திடுவேன் கோமத்துல. ஆளை பாரு ஆளை. அத்தை, நீங்களாச்சும் அப்ப கூட இருங்க. இவ எவடி இவ, எங்க இருந்து வந்தா? ஆ, ஆளை பாரு, கட்டின புருஷன்கிட்ட பேசுறதுக்கு இவளுக்கு கூச்சமா இருக்காம்.
கட்டின புருஷனா இன்னும் கல்யாணமே ஆகல எங்களுக்கு. ஆமா, இந்த வியாக்கியானம்லாம் நல்லா பேசுவா. தம்பியோ உள்ள வாங்க. ஏம்மா வேண்டாமணி போவாத ஏம்மா.
எப்படிம்மா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்ப்பா தம்பி. ஏன்பா தம்பி, இவகிட்ட நம்பர்லாம் இல்லையோ? உன் நம்பரு ஃபோன்லாம் பேச மாட்டியோ?
அப்படிலாம் இல்லையம்மா, ஃபோன் தான் பேசுவோமே.
ஏம்மா ஃபோன்ல பேசுவோமா, இப்ப நேர்ல பயமா இருக்குமா?
என்னாச்சு, ஏன் கேக்கீங்க?
இல்ல, உன்னை உள்ள கூப்பிட்டு பேச சொன்னதுக்கு வேண்டாம் வேண்டாம், இல்லைன்னா அவ அம்மையும் என்னையும் கூட நிக்க சொல்றா. அது என்ன ஏதுன்னு கேட்கலாமேன்னு சொல்லிக்கிட்டு.
சரி, அப்ப நான் பயமா இருக்குன்னா நான் போறேன்.
தம்பியோ நின்னு பேசிட்டு வா.
பரவாயில்ல, இருக்கட்டும்.
மக்கா மாப்பிள்ள போறேன்னு சொல்றாருல, ஒரு ரெண்டு வார்த்தை இருந்து பேசு சரியா? நானும் மைனும் வெளியே நிக்கோம். ஆ அம்மா சொல்லுறது கேளுமா, எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணிருக்காரு. உன்கிட்ட பேசணும்னு அவருக்கு ஆசையா இருக்கும்ல. ஆ ம் சரி மைனி சொல்லு இளவரசி, அவ பேசுறேன்னு சொன்னா வாங்க நம்ம போவோம்.
இவ்வளோ வற்புறுத்தில யாரும் என்கிட்ட பேச வேண்டாம்.
ஐயோ தம்பி கோச்சிக்கிட்டீங்களா?
அப்படிலாம் இல்லம்மா, நீங்களே நல்லாதான் பேசுறீங்க. உங்ககிட்ட ஒரு அரை மணி நேரம் உட்காந்து பேசிட்டு போறேன். எதுக்கு அவகிட்ட பேசிக்கிட்டு?
இளவரசியும் மாப்பிள்ளைய பத்தி என்ன பத்தி என்ன வார்த்தை சொல்றாருன்னு. ஐயோ தம்பி நீங்க வேற தள்ளி வாங்க, எனக்கு வெக்க வெக்கமா வருது.
என்ன சிரிச்சுக்கிட்டே ஓடிட்டாங்க.
சரிப்பா தம்பி வெளியே இருக்கோம்.
அம்மா ஒரு நிமிஷம்.
என்னப்பா?
அது வந்து உங்களுக்கு சந்தோஷம் தானே, நீங்க சொன்ன மாதிரியே என் வீட்டை கூட்டிட்டு வந்துட்டேன். ஐயோ ஏம்மா அழுவுறீங்க?
இல்லப்பா தம்பி, ஒரே ஒரு பிள்ளை வச்சிருக்கமே, என் பிள்ளை வாழ்க்கை என்ன போகுது ஏதாக போகுதுன்னு கவலையா இருந்துச்சு. இன்னைக்குதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதை நினைச்ச நான் அழுகையா வருது.
அனு, உன்னை அழுக கூடாதுன்னு சொல்லியிருக்கல நானே.
தம்பி என் பொண்ணு நல்லபடியா பாத்துக்கோங்க, அதுவே எனக்கு போதும்.
இங்க பாருங்கம்மா, என் வீட்டுல எப்படிலாம் எனக்கு தெரியல சரிங்களா? எங்க அம்மைக்கு பிடிக்கலன்னு தான் இல்லைன்னு சொல்லல. அதுக்காண்டி ஒரு நாளும் அணுவனை விட்டு கொடுத்துட மாட்டேன் என் வீட்டு ஆட்களுக்கு முன்னாடி. உங்களை விட உங்க பொண்ணை நான் மகாராணி மாதிரி வச்சு பார்த்துப்பேன் சரிங்களா? இது நான் உங்களுக்கு தர வாக்கு. சத்தியமா சொல்றேன், உங்க பொண்ணை நான் கல்யாணம் பண்ணி ரொம்ப சந்தோஷமா வச்சுப்பேன்.
ரொம்ப நன்றியா. உன் காலில் கூட விழுந்து கும்பிட்டா கூட.
ஏம்மா என்னம்மா வார்த்தை சொல்றீங்க? அம்மா அம்மான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கேன், கால்ல விழுந்து கும்பிட்டா கூட இதுவாகாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க, அணு மட்டும் இல்ல, நீங்களும் இனிமே எக்காரணத்து கொண்டு அழுக கூடாது சரியா? உங்களுக்கு ஒரு பிள்ளை மாதிரி நான் இருந்து இந்த வீட்டை எடுத்துட்டு போவேன். நீங்க ஒரு நாளும் கவலைப்படாதீங்கம்மா, உங்க பிள்ளைய நான் நல்லா பாத்துப்பேன்.
எடி இளவரசி. ஆ சொல்லுங்க மைனி. என்ன பண்ணிக்கிட்டு இருக்காவா உன் பிள்ளைகிட்ட? இங்க வா தம்பி ஒரு நிமிஷம், அவங்க கூப்பிடுறாங்க, போயிட்டு என்னன்னு கேட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
அம்மா அனு மாப்பிள்ளை தம்பி கிட்ட அமைதியா பேசு சரியா? அம்மா அதை போயிட்டு உடனே வந்துடுறேன். ஆ.
ஏன் அமைதியாவே இருக்கீங்க? ஏதோ பேசணும்னு சொன்னாங்க.
இல்ல, இந்த மூஞ்சி என்கிட்ட இதுக்கு முன்னாடி பேசுனதே இல்லையா? ஆ, இல்ல அவ்வளவு சீன் போடுறீங்க. சரி மேடம், பை.
ஒரு நிமிஷம் நில்லுங்க.
அப்போ பயந்து போய் இருக்கியே ஏன்? உன்னை ஏதாச்சும் பண்ணிருவேனா? ஆ?
ஏன்?
அப்ப என்ன பிடிக்கல உனக்கு, அப்படிதானே? சரி, நான் எல்லார்கிட்டயும் சொல்றேன்.
ஐயோ.
அப்போ
பிடிச்சிருக்கு, ஆனா பயமா இருக்கு உங்களை பார்த்தாலே.
ஆ, இருக்கு இருக்கு உனக்கு. நேத்து நைட்டு ஓடி வந்து கட்டி பிடிச்சுக்கிட்ட, அப்ப இல்லையோ?
அப்ப இல்ல.
வாய பாரு, நல்ல வாய் பேசு. உன் அம்மா முன்னாடி அப்படி நடிச்சிரு சரியா, நல்லவ மாதிரி. உன்னை நான் பாத்துக்கணுமா? நீ தான் என்னைய பாத்துக்கணும்.
அவ எங்க அம்மா கிட்ட சொன்னீங்க என் பிள்ளை நல்லா பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லி.
என்னன்னு? ஆமா சொன்னேன்.
அப்ப இப்ப சொல்றீங்க எப்படி?
இதெல்லாம் மட்டும் நல்லா கேளு. இந்தா.
என்னது
இது? நைட்டு ஓபன் பண்ணி பாரு சரியா?
என்னது இது சொல்லுங்க.
இது நைட்டு ஓபன் பண்ணி பாருன்னா பாரு.
ஏன்?
நான் சொல்லுறது கேப்பிய மாட்டியா?
சரி
சரி, இது மேல வைக்க சரியா, பெட்டு மேல.
ஆ. ஏன் இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கீங்க? எனக்கு ஒரு மாதிரி இருக்குல்ல, ஏதாச்சும் பேசுங்க.
அனு, நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா?
பொய் சொல்லாதீங்க.
லூசி, நான் ஏன் போய் சொல்ல போறேன்? நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா?
உண்மையாவே வா?
ஆமா.
ஏங்க, ஒருவேளை உங்க வீட்டுல ஒத்துக்கலன்னா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க?
அத ஒத்துக்க வச்சுட்டல்ல.
ஒத்துக்கலன்னா?
அனு, இப்ப ஏன் தேவையில்லாத கேள்வி எல்லாம் கேட்டுட்டு இருக்க? ஆ சொல்லு. இப்போ நம்ம கல்யாணம் மட்டும்தான் நடக்க போகுது, வேற எந்த பிரச்சனையும் நடக்க போறதில்ல.
சரி போங்க.
ஐயோ, வெக்கத்தை பாரு மேடத்துக்கு.
சரி பேசியாச்சுல போவாங்க. எங்க அம்மாலாம் வெளியே இருப்பாங்க.
ஆ, அதுக்காண்டிதான் வந்தாங்க.
வேற எதுக்கு?
அனு, நாளைக்கு வேலண்டைன்ஸ் டே சரியா, ஞாபகம் இருக்கா?
ஆ.
நாளைக்கு வெளியே போவோம் வா சரியா?
ஐயோ நான் வரல, எங்க அம்மா விட மாட்டா. நான் வெளியே எங்க போனா ஏன் வர எதுக்கு வரேன்னு 1008 கேள்வி கேட்பா. அது உங்க கூடனா அவ்வளவுதான், திட்டுவா என்ன.
ஏ லூசு, நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆக போகுது சரியா? இப்போ அதெல்லாம் ஒன்னும் சொல்ல மாட்டாங்க. இல்லைன்னா நானே கேட்கவா உங்ககிட்ட?
ஐயோ வேண்டாம்.
ஏமா என் கூட வர்றதுக்கு பிடிக்கலையா?
இல்ல பிடிச்சிருக்கு, ஆனா யாராச்சும் ஏதாச்சும் சொல்லுவாங்களே அதான் வேண்டான்னு சொன்னேன்.
அதெல்லாம் ஒன்னும் சொல்ல மாட்டாங்க சரியா? நாளைக்கு நான் வேலையை முடிச்சுட்டு வருவேன் கரெக்டா 9 மணிக்கு.
வேண்டான்னு சொல்றலா?
அனுமா,
ஏதாச்சும் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு வேலை இருக்கும்ல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் பாத்துக்கிறேன் சரியா? ஆ, நீ இப்படி ஏதாவது சொல்லுவ.
ம்.
நாளைக்கு நான் வாரேன், நீயும் வர சரியா?
நாளை வரமாட்டேன்.
நீ வராம எப்படி போற நானும் பாக்கேன். சரி அதெல்லாம் இருக்கட்டும். அனு, அனு.
சொல்லுங்க, கேக்குது.
உனக்கு வேற ஏதாச்சும் வேணுமா சொல்லு, நான் வாங்கிட்டு வரேன்.
எனக்கு எதுவுமே வேண்டாம், நீங்க மட்டும் போதும்.
ஐயோ.
என்ன?
அனு.
என்ன சொல்லுங்க?
அனு.
என்ன?
அதான் நம்மளுக்கு கல்யாணம் போகுதுல்ல.
ஆமா.
வரலாம்ல என் கூட வெளிய?
யாராச்சும் ஏதாச்சும் சொல்லுவாங்க, அதான்.
உம்மா.
அச்சு, தள்ளி போங்க.
ஏன் லூசி தள்ளி போ சொன்னா?
எங்க அம்மா எல்லாம் வெளியே தான் இருப்பாங்க. என்ன பண்றீங்க நீங்க?
ஆ சரி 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 அனு, நான் நாளைக்கு கண்டிப்பா ஒரு வண்டியும் வரணும் சரியா? அனு.
என்ன?
இதுல ரொம்ப ரொம்ப அழகா இருக்கா. அப்படியே கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போயிருவா என் வீட்டுக்கு.
ஆ?
இந்த சாரி தானே பாட்டி கொடுத்தது?
ஆமா. ரகு, ஐயோ பிரியா தள்ளி வாங்க. ஐயோ கடவுளே, உங்க அநியாயத்துக்கு ஒரு எல்லையே இல்லையாடே.
உனக்கு அறிவு இல்லையா முதல்ல? ஒருத்தவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா அப்படி கேட்காம வந்துருவியா உள்ள?
இங்க பாரு, நான் ஒண்ணும் கேட்காமல வரல. நான் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், உங்களுக்கு தான் சத்தம் கேட்கல. ஆமா, எவ்வளவு நேரம் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது? நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்து இந்த உலகத்தையே மறந்துடுவீங்க போல. ஆமா, நான் பிள்ளைய தூக்கலான்னு வந்தேன். ஆ, ஆ.
இங்க எங்க இருக்கா அவன்?
அவன் பக்கத்து ரூம்ல தான் இருக்கான், அதனாலதான் வந்தேன். இப்படிதான் போகணும்னு சொன்னாங்க. ரொம்ப நேரம் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், நீங்க தான் கதவே திறக்காம தெரியல. அதை நானே திறந்துட்டு வந்துட்டேன். ரொம்ப பண்ணாதல ரகு. ஆமா, இன்னும் கல்யாணம் எல்லாம் ஒண்ணும் முடிவாகல, சும்மா பொண்ணு தான் பாக்குறீங்க. ஓவரா பண்றல நீ. ஆமா, <laughs> நீங்க சிரிக்காதீங்க. ஆமா, இந்த கல்யாணமே நடக்காது போ.
ஏ லூசி, என்ன லூசி இப்படி எல்லாம் சொல்ற நீ?
பின்ன என்ன, ரெண்டு பேரும் உங்க தேவைக்கு மட்டும் என்கிட்ட நல்லா பேசி பேசி இருந்துக்கிட்டீங்க. அதுக்கப்புறம் தேவையில்லைன்னோடனே என்கிட்ட பேச மாட்டீங்களா ரெண்டு பேரும்? நீ ஃபோன் பண்ணி எத்தனை நாள் ஆகுது?
லூசி, நாளைக்கு தான் உன்னை வெளியே கூட்டிட்டு போலாம்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன்.
ரகு, உண்மையாவா சொல்றா?
ஆமா பைத்தியமே, நேத்து தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் நாளைக்கு நீ நான் அப்புறம் பிரியா எல்லாரும் ஒன்னா போலான்னு சொல்லி.
அதானே பார்த்தேன், நல்ல சௌரியம் டே. உன் சௌரியத்துக்கு நல்லா யூஸ் பண்ணிக்கண்ணே. ஆமா, நாளைக்கு உனக்கு உன் ஆள் கூட சுத்தணும், அதனால என்னையும் சேர்த்து கூட்டணிக்கு ஆள் தேடுறா தானே?
ஏன் பிரியா இப்படி சொல்றே? அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
நீ வாய் மூடி. ஆமா, நான் போயிட்டு வேற யாராச்சும் குழந்தை தூக்கறதுக்கு அனுப்புறேன். ஓவரா பண்ணாதீங்க ரெண்டு பேரும்.
சரி சரி இரு, வந்தது வந்துட்டு ஒரு போட்டோ எடுத்து கொடுத்துட்டு போ.
அப்பெல்லாம் என்னால எடுக்க முடியாதுடே.
ஏ லூசு, எடு லூசு.
சரி எடுக்க நில்லு. சை, பார்க்க முடியல.
உன்னை யாரும் பார்க்க சொன்னா? எடுக்க மட்டும் செய்.
பார்க்காம எப்படிலாம் எடுக்க முடியும்?
லூசு எடு.
ஆ, எடுத்தாச்சு.
அடுத்த போஸ்.
ஒண்ணு எடுக்கிறதே போதும்ல, ஓவரா பண்ணாதல நீ.
ஏமா தாய் எடுமா.
ஓவரா பண்ணாதல்ல நீ.
சரி சரி, போட்டோ எடுத்தாச்சா?
ஆமா, இந்தா உன் போனு.
சரி போட்டோ எடுத்தாச்சுல, கிளம்பு, ஏன் நின்னுகிட்டே இருக்கா?
ஆமால, உன் சௌரியத்துக்கு நல்லா இருன்பா போன்பா, எனக்கு தேவைதான். எதுக்காச்சும் வருவல்ல, அப்ப இருக்கு உனக்கு. ஆமா.
போமா தாயே.
போற லூசு. ரகு, உன்னை வெளியே கூப்பிடுறாங்க, வருவியா?
ஆ, வாரேன். அனு, போயிட்டு வரேன்.
ஆ.
சரிம்மா, இருந்துக்கோ. ஆ.
ஆ, சரி.
இல்லை, கூடிய வரியா?
ஐயோ, போங்க.
அப்ப கல்யாணம் முடிச்சு எப்படி வருவே?
அப்ப வருவேன்.
ஆ, சரி சரி, நாளைக்கு வருவேன், சரியா? உங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு ரெடியா இரு.
நானும் வரமாட்டேன்.
அனு.
சரி, வாரேன்.
சரி, போயிட்டு வரேன், சரியா?
உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லவே இல்லையா நாளைக்கு?
அதெல்லாம் எதுவும் வேண்டாம் எனக்கு. உன்னை மட்டும்தான் எனக்கு பிடிக்கும். நீ வந்தாலே போதும்.
சரி.
சரி, போயிட்டு வரேன், பாய். என்ன?
ஆ. ஏங்க?
என்னம்மா, என் கூடயே வரியா?
இல்ல.
அப்போ எதுக்கு கூப்பிட்ட?
Love you.
Ah, love you, love you. சரி, போயிட்டு வரேன், என்னம்மா?
ஆ, சரி, ஃபோட்டோ அனுப்பிடுங்க.
ஆ, சரி, போயிட்டு வரேன், சரியா?
ஆ.
அனு, இந்த கிஃப்ட் ஓபன் பண்ணி பாரு நைட்டு, சரியா?
ஆ, சரி. அச்சோ, என்னால் நம்பவே முடியல. கனவா மாதிரியே இருக்கு எல்லாமே. ஆமா, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் நடக்க போகுது, என்னங்க? அச்சோ. அனுமா, எம்மா, உள்ள வா. அனு, எம்மா, மாப்பிள்ளை என்னம்மா தந்தாரு? ஆ, அவரு அதை பெட் மேல இருக்க கிஃப்ட் கொடுத்தாரு. ஆ, சரி சரி. வேற ஏதாச்சும் சொன்னாரா? வேற எதுவும் சொல்லல. சரி சரிம்மா. எம்மா, நாளைக்கு அவர் வெளியே போறதுக்கு கூப்பிடுறாரு. ஏமாக்கா? தெரியல, அவர் வெளியே போகலான்னு சொல்லி கூப்பிடுறாரு. அது எங்க அம்மா கிட்ட கேட்டு சொல்றேன்னு சொன்னேன். சரி, போயிட்டு வா. ஆ, சரி சரிம்மா. அவங்க எல்லாம் கிளம்பிட்டாங்க. ட்ரெஸ் மாத்திக்கணும்னா மாத்திக்கோ, சரியா? அம்மைக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. அம்மா வெளியே போயிட்டு வந்துடுறேன். ஆ.
எக்கோ, என்ன வெளியே ஒரே கார் சத்தமா கிடக்கு? ரெண்டு மூணு கார் வந்த மாதிரி இருக்கு. நம்ம தெருவுல யார் வீட்லயுமே கார்லாம் இல்லல்ல. என்ன சொல்றீங்க?
சின்ன பொண்ணு, எனக்கு என்னன்னு பிடிபடல ஒத்துக்கா. ஒரே கார் மயமா தான் இருக்கு. நல்ல வசதி கூடன வீடா தான் இருக்கு. யார் வீட்டுக்கு தான் வந்திருக்காங்கன்னு எனக்கு தெரியல. யாராச்சும் எதனா விசேஷமா இருந்தா சொல்லியிருப்பாங்களே. நம்ம கிட்ட சொல்லாம எப்படி பண்ணுவாங்க? ஒருவேளை யாரையாச்சும் பொண்ணு பார்க்க வந்திருப்பாங்களோ?
ஏ நாலு முடி, இங்க யாரு இருக்கா பொண்ணு பார்க்க வர?
நம்ம இளவரசிக்கம்மா இருக்காளா?
நம்ம நாலு முடிக்கு எல்லாம் தெரியும். ஆமா, அந்த பிள்ளைதான் டாக்டர் பையனை லவ் பண்ணுதுல்ல, அதுவே ஒரு பஞ்சாயத்தை தானே போய்கிட்டு கிடந்துச்சு. அந்த பையன் குடிச்சிட்டு வந்து வீட்டுல ரகலை பண்ணது எவ்வளவு பிரச்சனை.
எப்படியாச்சும் சம்மதம் வாங்கியிருப்பாங்களா இருக்கும். யாருக்கு தெரியும்? நம்ம நாலு முடி சொல்றதா சரியா இருக்கும்.
அப்படி எதுவும் இருக்காதுக்கோ. அப்படி இருந்துச்சுன்னா நம்ம இளவரசி தான் நம்ம கிட்ட சொல்லாம என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க? அப்படி இல்லைன்னா நம்ம லட்சு வந்து சொல்லியிருப்பாள் நம்ம கிட்ட.
ரெண்டு பேரும் கமுக்கமான ஆளுங்க பத்துக்கோ. நல்ல விஷயம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்லலாம்னு இருப்பாளுங்களா இருக்கும்.
என்னக்கோ, நீங்களே இப்படி சொல்றீங்க?
ஆமா சின்ன பண்ணே, உண்மையாதான் சொல்றேன்.
இந்த காலத்துலயுமே இப்படி இருப்பாங்க, அக்கம் பக்கத்துல சொல்லாம?
இந்த காலத்துலதான் இப்படி இருக்காங்க. என்ன?
இந்த ஒரு இழுவ வந்துட்டுல, இது எங்க இழுத்துக்கிட்டு கிடக்கோ தெரியல. பாத்து வா, எங்கேயாச்சும் விழுந்து சாவத.
ஏம்மா தாய மெதுவா வா.
என்னி என்னி என்ன விஷயம் தெரியுமா?
சொன்னா தானே தெரியும். இழுத்துக்கிட்டு பேராம நில்லி. எதுக்கு ஒரே இடத்துல ரன்னிங் ரேஸ் வச்சுக்கிட்டு இருக்கா?
ஆமா, நான் ஏன் ஓடிக்கிட்டு கிடக்கேன்? என்னி, நம்ம லட்சுமி அக்கா இருக்கால, அவங்க மோவ அவள பொண்ணு பக்கம் வந்திருக்காங்க. ஏதோ வசதியான வீடு போல, நாலஞ்சு கார்லாம் வந்து இறங்கிருக்கு.
என்ன நாத்து சொல்ற? நாலஞ்சு காரா?
ஆமா, அந்த பிள்ளைய வலுக்கட்டாயமா வேற யாருக்கும் பேசி முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கேன். அந்த பிள்ளை இவங்க எல்லாம் சேர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, போ மாப்பிள்ளை கிட்ட பேசுன்ட்டு. அந்த பிள்ளை முடியாது முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தது.
உனக்கு எப்படி தெரியும்?
என்னி, நான் அந்த ஜன்னல் வழியை எட்டி பார்த்தேன்.
இன்னும் அந்த பழக்கத்தை விடல நீ?
என்னி, இப்ப அதெல்லாம் முக்கியம் இல்ல. அந்த பிள்ளை எப்படியாச்சும் நம்ம தான் காப்பாத்தணும். உண்மையாவா சொல்றேன் நாத்தே? ஆமா புஷ்பக்கோ, நான் ஏன் போய் சொல்ல போறேன்? நான் என் ரெண்டு கண்ணால பார்த்தேன். லட்சுமி அக்காவும் அதுக்கப்புறமா அந்த இளவரசி அக்காவும் அந்த பிள்ளைகிட்ட சொல்றாங்க, மாப்பிள்ளை பேசணும்னு சொல்றான் பேசுன்னு சொல்லி. அந்த பிள்ளை முடியாது முடியாதுன்னு சொல்லுது. ஆனாலும் இவங்க பேச வைக்காங்க.
அவங்க யாருன்னு பாத்தியா மாப்பிள்ள?
மாப்பிள்ளை யாருன்னு தெரியல பாத்துக்கோங்க, சரியா? ஆனா என் காதுல மட்டும்தான் கேட்டுச்சு. தூரத்துல இருந்து பார்த்ததுனால சரி கேட்கல.
அது எப்படி தூரத்துல இருந்து பார்த்தா பாக்கலன்னு சொல்றா, அப்ப கேட்டுச்சுன்றா, அது எப்படி?
இனி காதால கேட்ட நீ ஏன் நீ இப்படி பண்றீங்க? அப்ப வசந்தி சொன்னது உண்மைதான் போல. ஆனா பையன் தான் வேற.
ஏக்கோ, நம்ம இன்னைக்கு சத்தியம் பண்ணணுங்க. அந்த பிள்ளைய அந்த ரகு பையனுக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும், சரியா? அந்த டாக்டர் தம்பி எங்க இருந்தாச்சும் கூட்டிட்டு வந்து கடத்தி கொண்டு வந்தாச்சு அவனை கல்யாணம் பண்ணணுங்க. என்ன சொல்றீங்க?
எனக்கு இதுல சம்மதம் சின்ன பண்ணே. எங்களுக்கும் இதுல சம்மதம் சின்ன பண்ணே. என்னி, எனக்கும் சம்மதம். வாங்க, இப்பவுமே அந்த பிள்ளைய கடத்தி கொண்டு போய் அந்த டாக்டர் தம்பி கிட்ட கூட்டிட்டு போய் விட்டுட்டு வருவோம்.
நாத்தி, இந்த மாதிரி கூட்டிட்டு போனோம்னு வச்சுக்கோ, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்க. அவங்க கூடயே இருந்து இதெல்லாம் நம்ம பிளான் எக்ஸிக்யூட் பண்ணணும். சரி சரி, லட்சுமி அக்காவும் அங்க பாரு இளவரசிக்காவும் வராங்க. ஏதோ நடக்காத மாதிரி உட்காந்துக்கிட்டு இருங்க. அவங்க வந்ததுக்கு அப்புறம் நம்ம போயிருவோம்.
ஏன் சின்ன பண்ணே?
பின் என்னக்கோ, இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல.
சரிதான் சின்ன பொண்ணே.
ஆ ஆ வந்துட்டாங்க.
ஏன் புஷ்பா எல்லாரும் கோவமா இருக்கீங்க? என்னாச்சு? ஏதாச்சும் கூட்டத்துல பிரச்சனையா? என்னம்மா கூட்டத்துல பிரச்சனை வந்துட்டேக்கா? இதெல்லாம் கூட்டமா? என்ன புஷ்பா?
லட்சு, இளவரசி அக்கா கூட இப்படி பண்ணதுல எங்களுக்கு வருத்தம் இல்ல. இளவரசி அக்கா எங்க கிட்ட பேச மாட்டாங்க, கொல்ல மாட்டாங்க, சரி. ஆனா நீ எங்க கூடயே தான் சுத்திக்கிட்டு இருப்ப லட்சு, நீ இப்படி பண்ணதுல எங்களுக்கு ரொம்ப வருத்தம்.
என்னடி சொல்றீங்க ரெண்டு பேரும்? ஒன்னும் புரியல. ஆமா லட்சு, ஆமா. அட மெண்டல் பைத்தியக்காரிகளா, என்ன? ஏம்மா ஒரு நல்ல விஷயத்த சொல்லலாம்னு வந்தோம். என்னம்மா பிரச்சனை சொல்லுங்க.
ஆ ஆ தெரியும் தெரியும், நல்ல விஷயம்லாம். உங்க மொவல இன்னைக்கு பொண்ணு பக்கம் வந்திருக்காங்க அதானே?
ஆமாமா.
அது கண்டிப்பா நல்லாவே இருக்காது. நாங்க நிறுத்திடுவோம் நாலு பேரும் சேர்ந்து. ஆமா.
ஏக்கோ நடிக்காதீங்க. ஆமா
ஆமா, நீங்க பேசின எல்லாத்தையும் கேட்டு வந்து நான் சொல்லிட்டேன் இவங்க கிட்ட. எடி வாய மூடுங்க. இன்னைக்குதான் அவ பிள்ளைக்கு ஏதோ நல்லது நடக்குது. இத்தனை வருஷம் கழிச்சு அவளே இத்தனை நாள் தனியா இருந்து அந்த பிள்ளைய வளர்த்து ஆளாக்கி ஒரு கல்யாணம் காட்சின்னு பண்ண போறா. அதை நடக்க விட மாட்டேன்னு இந்த நாலு பேரை உக்காந்துகிட்டு முடி போட்டுக்கிட்டு இருக்கீங்களோ? ஏமா புஷ்பா, அவளுங்க தான் அப்படி பேசுறாளுங்க. சரி, உனக்கும் தானே பிள்ளை இருக்கு, ரெண்டு பிள்ளை, நீயுமா இப்படி பேசுறா? அதனாலதான்க்கா இப்படி பேசுனேன். யார் ரெண்டு பிள்ளை விருப்பப்பட்டு ஒருத்தனை கல்யாணம் பண்ணணும்னா நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருவேன். அவங்கள மாதிரி வேற ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன்.
ஆமா, எங்க கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லணும்னு உங்களுக்கு தோணலலா? எதுக்கு இவளுங்க கிட்ட சொன்னா நிறுத்திடுவாளுங்கன்னு சொல்லிதானே? நீங்க நினைச்ச மாதிரி அந்த கல்யாணத்தை நாங்க நிறுத்திடுவோம். அணுவை வேற ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ண என்னைக்கும் நாங்க விட மாட்டோம். அந்த டாக்டர் தம்பிக்கு தான் கல்யாணம் பண்ணி வைப்போம்.
அடச்சி வாய முடுங்க. நாலு பேரும் ஒரு நல்ல விஷயம் பேச வரும்போது நடக்காது நடக்காது நடக்காதுங்காளுங்க. ஆளையும் மண்டையும் பாரு. வந்துட்டு போனதே டாக்டர் தான்.
நாத்து
என்னி அவங்க பொய் சொல்றாங்க, அவங்க சொல்றதை நம்பாதீங்க நீங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன். நான் என் காதால கேட்டு வந்திருக்கேன், நீ வேற ஒரு பையன் கூட தான் அவங்க கல்யாணம் பண்றதுக்கு முடிவு பண்ணிருக்காங்க. அடிச்சு வாய மூடு. நல்ல காரியம் நடக்கும்போது நின்னுரும் நடக்காது, வேற ஒருத்தன் இவன் ஒருத்தன் சொல்லிக்கிட்டு இவங்க கிட்ட போய் சொல்லணும்னு வந்த பத்தியா, என்ன எதால அடிக்கணும்னு எங்களுக்கே தெரியல. அட வா இளவரசி, எதுக்கு அழுதுகிட்டு இருக்கா நீ? ஏக்கோ லட்சுமி அக்கோ.
சரி லட்சு, கோவப்படாதே, எங்களுக்கும் சந்தோஷம்தான். நாங்களும் அனு பிள்ளைக்கு அந்த டாக்டர் பையனை தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சோம். அவங்க ரெண்டு பேரும் விரும்புறாங்கன்னு எங்களுக்கு முன்னாடியே தெரியும். சொன்னதே நாங்க தான். நம்ம இளவரசி அக்கா கிட்ட. என்ன இளவரசி அக்கா?
இளவரசிக்கோ தெரியாம ஏதோ சொல்லிட்டு இளவரசிக்கோ நின்னுக்கிட்டு இருக்காளே கூறு கெட்டவ, அவ பேச்சு கேட்டு அழுகாதீங்க இளவரசிக்கோ, எங்களை மன்னிச்சிருங்க. ஆமா லட்சு, நீயும் மன்னிச்சிரு. நீ ஏன் நின்னுகிட்டு இருக்கா? இவளுங்க கிட்ட போய் சொல்லணும்னு மெனக்கிட்டு வந்த பாரு, இது உனக்கு தேவைதான், வா போவோம். அப்பமே சொன்னேன் வேண்டாம் நிச்சயதார்த்தத்துக்கு சொல்லிக்கலாம் அப்படின்னு. நீதான் வேண்டாம்க்கா பழகுனதுக்கு சொல்லணும் சொல்லணும்னு இழுத்துக்கிட்டு வந்தா. இவளுங்க பத்தியா எப்படி பேசுறாளுங்கன்னு.
லட்சு ஓவரா பேசாத சரியா?
என்ன
அப்ப ஏன் என்கிட்ட சொல்லல?
எங்களுக்கே இன்னைக்கு காலையில தான் தெரியும். ஆமா, அவங்க வீட்டுல இருந்து காலையில தான் போன் பண்ணி நாங்க இன்னைக்கு சும்மா பொண்ணு பார்க்க மட்டும் வாரோம் அப்படின்னு சொன்னாங்க. மத்தபடி வேற எதுவுமே பேசல. பட்டு கட்டுரு இது என்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் என்னைக்கு எதுவுமே பேசல. சும்மா வந்து பொண்ணு மட்டும் பார்த்துட்டு உங்களுக்கு சம்மதமானு கேட்டுட்டு போயிருக்காங்க. அதுக்குள்ள என்னென்ன கதை கட்டுறாளுங்க இவளுங்க.
சரி லட்சு, தெரியாம தானே சொல்லிட்டோம். வேணா கால்ல விழுவா?
கால விடி.
ஆஹா, நீ மன்னிச்சிட்டுன்னு சொன்னாதான் விடுவேன். அடே நம்ம இளவரசி அக்கா சிரிச்சுட்டாங்களே. லட்சு நீயும் சரி, மூஞ்ச பார்த்தா சகிக்கல.
எட்டி கைய விடுன்னு சொன்னேன்.
ஐயோ சாரி லட்சு, அது கையா? உன் கையும் காலும் ஒரே மாதிரிதான் இருக்கு, ஈக்கு குச்சி மாதிரி. எது கையு எது காலுன்னே தெரியல லட்சு, என்ன மன்னிச்சிரு.
சின்ன பொண்ணு விடு.
அட சும்மா இருங்கக்கோ. நம்ம லட்சு எவ்வளவு கோவமா இருக்கா, சமாதானப்படுத்த வேண்டாமா? லட்சு இங்க வா, நான் உன்னை தூக்கி மடியில வச்சு சமாதானப்படுத்துறேன். இங்க வா, எங்க ஓடுறா?
ஏம்மா தாயா, எந்த பாமையில விடுமா, என்ன போட்டு பாடா படுத்ததே எனக்கு வேலை வெட்டி கிடக்கு. ஆமா.
சரி லட்சு, மவனுக்கு என்ன கல்யாணம்?
ஏன் உனக்கு தெரியாத உன் அண்ணன் பொண்ணு கல்யாணம் தானே அது.
என்ன லட்சு, மாப்பிள்ளை விடுந்து திமிரு கட்டுறியோ என்கிட்டய?
பத்திரிக்கைலாம் அடிச்சாச்சா என்ன ஏதுன்னு கேட்டேன்.
ஆமா, அதெல்லாம் பார்க்கணும் இனிதான். வருது, நாளைக்கு தான் வருது பத்திரிக்கை. எடுத்துட்டு போயிட்டு எல்லா வீட்டுக்கும் கொடுக்கணும். ஆளை பாரு, நின்னுகிட்டு இருக்க சாடைய நல்லா தலையை தொங்க போட்டுக்கிட்டு வந்துட்டா ஒட்டு கேக்குறதுன்னு சொல்லி. இனி வீட்டு பக்கம் வா, காலை ரெண்டும் முறிச்சிடுறேன் முறிச்சு. தெரியாம பண்ணிட்டேன்.
சரி விடு லட்சு, கோவப்படாத. இளவரசி அக்காவே சிரிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க, நீ ஏன் போய் முறைச்சுக்கிட்டு இருக்கா?
சி மனுஷி, உங்ககிட்ட பேச முடியுமா? எனக்கெல்லாம் வேலை கிடக்குமா, நான் போறேன். எம்மா என்ன பேசணுமோ பேசிட்டு வா. ஆ சரி மைனி.
இளவரசி அக்கா உட்காருங்க.
இளவரசிக்கு என்ன மன்னிச்சிருங்க. பரவாயில்லம்மா, தெரியாம தானே பண்ணேன், இதுல என்ன இருக்கு? எல்லாரும் கேட்டுக்கோங்க, இன்னைக்குதான் பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க. அவங்க இன்னும் நாள்லாம் பார்த்துட்டு சொல்றேன்னு சொல்லியிருக்காங்கம்மா. எல்லாரும் நாள்லாம் பார்த்துட்டு பூ வைக்க வரும்போது நான் அவங்க கிட்ட எல்லார்கிட்ட சொல்றேன், சரியா? உங்க தங்கச்சி மாதிரி தானே அவளும், நீங்க தானே எடுத்து எல்லாம் நடத்தணும். என்ன நாத்து? ஆமா, நாங்க தான் எடுத்து நடத்துவோம் இளவரசிக்கோ, நீங்க எதுவும் பயப்படாதீங்க சரியா? எங்க வீட்டு கல்யாணம் அது. ரொம்ப சந்தோஷமா. சரி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் அப்படியே கிளம்புறேன் சரியா? நான் எல்லாம் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் சொல்லி விடுறேம்மா. ஆ
நீங்க என்ன சொல்லி விடுறது? இனி நாளையில இருந்து அங்கதான் உங்க வீட்டுலதான் டேராவே. எல்லா வேலையும் நாங்க தான் செய்வோம்.
<laughs> சரிம்மா வாங்க, நான் போயிட்டு வரேன். ஆ சரி இளவரசி, மனசுல எதுவும் வச்சுக்காத சரியா? ஆ சரி புஷ்பா, எதுவும் மனசுல வச்சுக்காதீங்கக்கா. பரவாயில்லம்மா, என் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை அமையணும் தானே நீங்களும் நினைச்சீங்க. அவன் மனசுல நினைச்ச மாதிரி அந்த டாக்டர் பையனை கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சிருக்கீங்க. வேற எதுவும் தப்பா நினைக்கலம்மா. இதுல எனக்கு சந்தோஷம் தான், பரவாயில்ல. என் பிள்ளைக்கு நான் போயிட்டேன்னா யாரும் இல்லைன்னு நினைச்சேன். இங்க பாரு, 4 பேர் இருக்கீங்க அக்கா தங்கச்சின்னு சொல்லி.
ஆமா லட்சு, நீ கவலைப்படாத. நம்ம அனுக்கு எதுனா ஒண்ணுன்னா நாங்க போயிட்டு அடுத்த நிமிஷம் நின்னுற மாட்டோம்.
இந்த ஒரு வார்த்தையே போதுமா, எனக்கு மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரிம்மா, பிள்ளைய தனியா விட்டு வந்திருக்கேன். நான் போயிட்டு என்ன ஏதுன்னு பாத்துட்டு நான் நாளைக்கு போல வந்து உங்ககிட்ட சொல்றேன் சரியா?
ஆ சரி இளவரசிக்கோ.
போயிட்டு வரேம்மா.
நம்ம இளவரசிக்கா ரொம்ப நல்லவங்க. அவங்க மனசுக்கு ஏத்த மாதிரி நல்லா அவங்க பிள்ளைக்கு வசதியான இடமா வந்திருக்கு. என்னக்கா?
ஆமா சின்ன பொண்ணு, எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டாங்க அந்த பிள்ளைய வச்சு. இனியாச்சும் நல்லா இருக்கட்டும் அவங்க.
இந்த நாத்து தான் கொஞ்ச நேரத்துல குட்டியை குழப்பி விட்டுட்டா.
என்ன அவங்க அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நீ
ஆச்சி வாயை மூடு.